ஹலோ ஹாய்ஸ், நான் உங்கள் கத்தார் ஹவுஸ் டிரைவர். நான் கத்தார்லேருந்து பேசுகிறேன். இது கத்தாரில் கர்பியாத்துங்கிற பக்கத்தில் உம்ஸ்லால். இது ஃபுல்லாக கார் ரிப்பேர் பார்க்குறது தான். இது பாருங்கள், எவ்வளோ சின்னமாக இருக்குது பார்த்தீங்களா? கடை சைஸ் தான். இதில் தான் இங்கே வந்து எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. ஒர்க் ஷாப்பு இது ஃபுல்லாக அந்த அந்த பில்டிங்கு இது ஃபுல்லாக அதே மாதிரி இங்கிட்டு இருந்து பாருங்க, இந்த லாஸ்ட் வரையும் எல்லாம் ஒர்க் ஷாப் தான். என்ன பத்துக்கு நாற்பது சைஸ் தான் இருக்கும். அது உள்ள ரெண்டு காரை நிப்பாட்டி வேலை பார்ப்பாங்க. ரிப்பேருக்கு வர்ற காருகளை வெளியே நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சுப்பாங்க ரெண்டு ரெண்டு காராக. அது இது இந்த ஒயிட் கார் வந்து நான் என் வண்டிக்கு பிரேக் மாற்றுறதுக்காண்டி வந்திருக்கிறேன். முன்னாடி நிற்கிறது என் ஓனர் காரு. அவர் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கிறாப்புல. இங்கே இந்த கத்தார்லாம் அவ்வளோ சைஸ் தாங்க இருக்கும். பெரிய பெரிய ஒர்க் ஷாப்பும் இருக்குது. இந்த மாதிரி இங்கே இந்த சைஸில் உள்ளது தான் நிறையா இருக்குது. நம்ம ஊர்லலாம் இந்த அளவுக்குலாம் இப்போ இடம் பத்தாத அளவுக்கு பேசிக்குவாங்க. கத்தாரில் பாருங்கள், பத்துக்கு நாற்பது தான். இது நான் வீடியோவில் ரொம்ப பெருசாக நீளமாக தெரியுது. பத்துக்கு நாற்பது தான், அதுக்கு மேலெலாம் கிடையாது. என் யூடியூப் சேனல் வந்து
A B I N friends channel.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் முத முத ஆடியோ நான் பேசியிருக்கிறேன். நான் வீடியோ யூடியூப் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. வீடியோ போடுறது அப்படி ஒன்றும் ஃபார்ம் ஆகாது. நீங்கள் தான் ஆறுதல் தரணும். மொத மொதல் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், JBIN friends. இந்த சேனலை நீங்கள் ஆறுதல் தான் தந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.